அன்னை உங்களை அழைத்து வர சொன்னார்கள் என்று சேவகன் வந்து சொன்னதுமே மதுராந்தகனும் செம்பியன் மாதேவியை பார்க்க கிளம்பிடுறான். சிவபக்தியில சிறந்த அந்த பெண்ணோட புகழ் நாடெங்கும் பரவி இருந்தாலும் ஒரு காலத்துல தான் மகனே மதுராந்தகரே வந்து அவரை கடவுள் மாதிரி பக்தியோட இருந்தாலும் இப்போ மதுராந்தகரோட மனதுல பக்தியெல்லாம் இல்லை, கோபமே வெறியாகத்தான் மாறி இருந்தது. இப்படியும் ஒரு தாய் இருப்பாளா? தன் மகனுக்கு துரோகம் இழைத்து தான் பெயர் மட்டும் ஊரெங்கும் பரவணும்னு நினைக்கிற ஒரு தாய் இருப்பாளா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு தாய் அப்படின்னு நினைத்து கொண்டே மதுராந்தகர் போறார். அபூர்வமான சாந்தமா இருக்கிற அந்த முகத்தை பார்த்ததும், அதாவது செம்பியன் மாதேவியின் முகத்தை பார்த்ததுமே அவரோட கோபமெல்லாம் தணிந்து போயிடுது. பழையபடி எப்பவும் போல அவரை நமஸ்கரித்து நிற்கிறாரு. சிவபக்தி செல்வம் உனக்கு பெருகட்டும் அப்பான்னு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அந்த ஆசீர்வாதம் இன்னும் நெஞ்சில் அம்பு குத்துற மாதிரி அவருக்கு குத்தத்தான் செய்யுது. மதுராந்தகரே, என் மருமகள் நல்லா இருக்காளா? அங்கே எல்லாரும் ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? உன் மாமனார் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்கும்போது, அதை பற்றிலாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க, எல்லாரும் சௌக்கியமாக தான் இருக்காங்கன்னு சொல்றாரு. தஞ்சையிலிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி நீ போய் சக்கரவர்த்தியை பார்த்துட்டு வந்தாயா? அவர் உடல்நலம் ஏதேனும் முன்னேற்றம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்து விடைபெற்றுட்டு தான் வரேன், இன்னும் அவர் உடல்நிலை இதாக தான் நெளிந்துட்டு தான் போயிட்டே இருக்காரு. பின்ன அவர் மன நிம்மதி இல்லாமல் மனக்கவலை தான் அவருக்கு அதிகமாக இருக்குது, உடல் கவலையோடன்னு சொல்கிறாங்க. அவருக்கு என்ன மனக்கவலை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குற்றம் செஞ்சுட்டு அநீதி செஞ்சுட்டு பிறர் உடைமையை பறிச்சுக்கிட்டா மனவேதனை இல்லாமல் சந்தோஷமாவா இருப்பாங்கன்னு கேட்குறாரு. நீ என்ன சொல்ற, சக்கரவர்த்தி அப்படி என்ன குற்றம் அநீதி இழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்ற. வேற என்ன இதுக்கு மேல செய்யணும்? நான் இருக்க வேண்டிய சிம்மாசனத்துல அவர் இத்தனை வருஷமா அமர்ந்திருக்கிறாரே, அதே குற்றம் தானே, அதுவே அநீதி தானேன்னு சொல்லி கேட்கிறான். உடனே செம்பியன் மாதேவி கேட்குறாங்க, குழந்தாய், பால் மாதிரி சுத்தமா தூய்மையா இருந்த உன் மனசுல யாரோ விஷத்தை கலந்துட்டாங்க, அப்படி விஷம் கலக்கிற அளவுக்கு துர்போதனை செஞ்சது யாருன்னு கேட்குறாங்க இரக்கமான குரல்ல. எனக்கு துர்போதனை ஒருத்தர் செஞ்சுதான் நான் வீணா போகணுங்கிறது கிடையாது, ஏன் எனக்கு தானா யோசிக்கிற சுயபுத்தி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலுமே துர்போதனைன்னு அழைச்சா அந்த அறிவு மங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை அவர் காதுலயே போட்டுக்கல. அப்புறமும் சொல்றாங்க, கூனியோட துர்போதனைனாலதான் கைகையோட மனம் கெட்டு போச்சு, உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க. பெண்களோட மனசு வேணா அப்படி கெட்டு போகும், அது எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, ஆனா என் மனசு அப்படி கெட்டு போகாதுன்னு. அப்ப நீ யாரை சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் வேணாம் விட்டுருங்க, நீங்க என்னை எதுக்காக அழைச்சிட்டு வர சொன்னீங்க அதை மட்டும் சொல்லுங்கங்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த வைபவனத்துல நான் உன்னை கவனிச்சேன். ஆமா, என்ன வைபவனம் அப்படின்னு. ஆமா, ஏதோ ஒரு எங்கேயோ தெருவில் போற ஒரு சிறு வாலிபனை கூப்பிட்டு அவன் ஏதோ மகான் மாதிரியும் அவன் மேல அதீத மரியாதையும் செலுத்துனீங்களே, அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்னு சொல்றார். அப்படிலாம் சொல்லக்கூடாது, வயதுல வாலிபரா இருந்தாலும் சிவஞானத்துல அவர் மிகப்பெரிய மகான் அப்படின்னு சொல்லி செம்பியன் மாதேவி சொல்றாங்க. அவர் மகானாவே இருக்கட்டும், எனக்கு எதுக்கு நீங்க அழைச்சிட்டு வர சொன்னீங்க அதை முதல்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் உன்னை எதுக்கு அழைச்சிட்டு வர சொன்னேங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் என் கணவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் செஞ்சே தீருவேன், யாரும் தடுக்க முடியாது.
இன்னமும் உன்கிட்ட முக்கியமான விஷயம் இருக்குது. எது மாதிரி எனக்கும் உன் தந்தைக்கும் திருமணம் நடந்துச்சுங்கிற கதையை நான் உன்கிட்ட சொல்லணும். ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக அதை கேட்கணும்னு சொல்கிறாங்க. மதுராந்தகரும் நீண்ட பெரிய பெருமூச்சு விட்டுட்டு சரி நான் கேட்குறேன்னு சொல்லி மண்டிட்டு உக்காராரு. இப்போ வந்து செம்பியன் மாதேவி வந்து அவங்களோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் பிறந்த ஊரை வந்து மழபாடி. நீ குழந்தையா இருந்தபோது கூட 2வது தடவை நான் உன்னைய அழைச்சிட்டு போயிருக்கேன். அந்த ஊரில் உள்ள சிவபெருமான ஆலயத்தையும் நீ பார்த்துருக்கிற. கோச்செங்கட் சோழ மன்னர் வந்து சிவாலயம் எடுப்பித்த 64 ஸ்தலங்களில் அதுவும் ஒன்றுன்னு பெரியோர்லாம் சொல்லி நானும் கேட்டிருக்கேன். உன்னுடைய பாட்டனார், அதாவது என்னுடைய தந்தை, மழபாடியில் பெரிய குடித்தனக்காரர். எங்கள் குலம் வந்து தொன்மையானது. ஒரு காலத்தில் மழவரையர்கள்லாம் வந்து செல்வாக்கு பெற்ற சிற்றரசர்களாக இருந்தாங்க. விஜயாலய சோழர் காலத்தில் வெற்றி பெற்ற பிறகு மழவரையர்களோட செல்வாக்கு குன்றிதான் இருந்துச்சு. சிறு பெண்ணாக இருந்தபோது அதை பற்றியெல்லாம் நான் நினைக்கிறது கூட இல்லை. என் உள்ளம் மழபாடி ஆலயத்தில் உள்ள நடராஜ பெருமாள் மீது மட்டும்தான் எப்பவுமே இருக்கும். மழபாடியின் சரீரத்தில் நிகழ்ந்த ஒரு வரலாற்றை ஒரு பெரியவர் நான் குழந்தையா இருந்தபோது எனக்கு சொல்லியிருக்கார். அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமது சீடர்களோட எங்கள் ஊருக்கு பக்கமாக போயிட்டு இருந்தாராம். மழபாடி சிவாலயத்தை சுற்றி செழித்து வளர்ந்த கொத்து கொத்தா பூத்து குலுங்கிட்டு இருந்த கொன்னை மரங்கள்லாம் அந்த கோயிலையே மறைஞ்சிருந்த அளவுக்கு வளர்ந்துருந்துச்சாம். அதனால வந்து கோயிலை சுந்தரர் வந்து கவனிக்காம போறாராம். சுந்தரம் என்னை மறந்துட்டியா அப்படின்னு ஒரு குரல் கேட்குதான் ஒரு காதுல. உடனே சுந்தரர் சுற்றும் முற்றும் பார்த்துட்டு யாராவது ஏதாவது என்கிட்ட சொன்னீங்களான்னு கேட்கிறாராம். சீடர்களாம் இல்லையே குருவேன்னு சொல்றாங்களாம். தங்கள் காதில் குரல் எதுவுமே கேட்கலன்னு சொல்றாங்க. சுந்தரர் உடனே அருகில் ஏதாவது ஆலயம் மறைந்திருக்கிறதான்னு விசாரிங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாராம். கொன்னை மரங்களுக்கு இடையே மறைந்திருந்த மழபாடி திருக்கோயிலை கண்டுபிடித்து ஓடி வந்து இறைவன் சன்னதியில் பொன்னர் மேனியனே அப்படின்னு சொல்லி பதிகத்தை பாடினாராம். இந்த வரலாற்றை கேட்ட முதற்கொண்டு மழபாடியுள்ள மாணிக்கமேன்னு அந்த பாடல்கள்லாம் பாடுறாங்களாம். கோவிலுக்கு அடிக்கடி நான் போயிட்டே இருந்தேன். இதை கேள்விப்பட்டதும் நடராஜர் மூர்த்திக்கு முன்னால் நின்று அந்த வரிகளை ஓயாது நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நாள் ஆக ஆக என் உள்ளத்தில் மழபாடி இறைவர் குடிக்கொண்டுட்டார். சிவபெருமானையே நான் மணந்து கொள்ள போவதாக மணக்கோட்டையெல்லாம் நான் கட்டிட்டேன். என்னை நான் உமையாகவும் பார்வதியாகவும் தாட்சாயினியாகவும் எண்ணிக்கொள்வேன். அவர்கள் சிவபெருமானை பதியாக அடைவதற்கு தவம் செய்வது போல் நானும் கண்ணை மூடிக்கொண்டு தவம் செய்வேன். யாராவது என் கல்யாணத்தை பற்றி பேச்செடுத்தால் வெறுப்பு தான் எனக்கு வரும். இவ்விதம் என் குழந்தை பருவம் சென்றது. மங்கை பருவத்தை அடைந்த போது என் உள்ளம் சிவபெருமானுடைய பக்தியில் முன்னை விட அதிகமாக தான் ஈடுபட்டது. வீட்டாரும் ஊராரும் என்னை பிச்சி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அதையெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை. வீட்டில் உண்டு உறங்கிய நேரம் போக மிச்ச பொழுதையெல்லாம் கோவிலே தான் நான் கழித்தேன். பூஜைக்குரிய மலர்களை பறித்து விதவிதமாக மாலைகளை தொடுத்து நடராஜ பெருமானுக்கு அணிய செய்து பார்த்து மகிழ்வேன். நெடுநேரம் கண்ணை மூடிக்கொண்டு தியானத்தில் ஆழ்ந்திருப்பேன். இவ்விதம் ஒரு நாள் கண்ணை மூடிக்கொண்டு மனதில் இறைவனையே தியானித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று கலகலம் என்று சத்தம் கேட்டு கண் விழித்து பார்த்தேன். என் எதிரே 5-6 பேர் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களில் முன்னால் நின்ற ஒருவர் மீதுதான் என் கண்களும் கருத்தும் சென்றன.
நான் மனதில் தியானித்துக் கொண்டிருந்த சிவபெருமான் தாமே தன் பரிவாரங்களுடன் என் ஆட்கொள்ள வந்துவிட்டார் என்று எண்ணிக்கொண்டேன். எழுந்து நின்று தலை குனிந்து வணங்கி நின்றேன். என் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் பொழிந்தது. இதை அவர் கவனித்திருக்க வேண்டும். இந்த பெண் யார்? இவள் ஏன் கண்ணீர் விட்டு அழுகிறாள் என்று ஒரு குரல் கேட்டது. அதற்கு என் தந்தையின் குரல், இவள் என் மகள், பிஞ்சிலே பழுத்தவளைப் போல இவளுக்கு இப்போது சிவபக்தி வந்துவிட்டது. ஓயாமல் இப்படி கோவிலில் வந்து உட்கார்ந்து கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்வதும் பதிகம் பாடுவதும் கண்ணீர் விடுவதாகத்தான் இருக்கிறாள் என்று கூறினார். மறுமொழியும் என் காதில் விழுந்தது. மறுபடி நான் நிமிர்ந்து பார்த்தபோது முன்னால் நின்றவர் சிவபெருமான் இல்லை என்றும் யாரோ அரச குலத்தவர் என்றும் தெரிந்து கொண்டேன். எனக்கு அவமானம் தாங்கவில்லை. அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓடிப்போய் வீட்டை அடைந்தேன். ஆனால் என்னை ஆட்கொண்டவர் என்னை விடவில்லை. என் தந்தையுடன் எங்கள் வீட்டுக்கே வந்துவிட்டார். மகனே, அவர்தான் என் கணவரும் உன் அருமை தந்தையுமான கண்டராதித்த தேவர். இவ்விதம் கூறிவிட்டு பெரிய மகாராணி சிறிது நிறுத்தினார். பழைய நினைவுகள் அவருடைய கண்களில் மீண்டும் கண்ணீர் துளிகளை வருவித்தன. கண்ணை துடைத்து கொண்டு மறுபடியும் கூறினார். பிறகு உன் தந்தையை பற்றி விவரங்களை தெரிந்து கொண்டேன். அவர் சிறிது காலத்துக்கு முன்புதான் சோழ நாட்டின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அது முதல் பற்பல சிவஸ்தலங்களுக்கு சென்று ஆலய தரிசனம் செய்து வந்தார். அவருக்கு பிரயாயம் அப்போது 40 இருந்தது. இளம் வயதில் அவர் மணந்து கொண்டிருந்த மாதரசி காலமாகிவிட்டார். மறுபடியும் கல்யாணம் செய்து கொள்ளும் எண்ணமே அவருக்கு இருக்கவில்லை. மீண்டும் மனம் புரிந்து கொள்வதில் இல்லை என்ற விரதமும் வைத்திருந்தார். ஆனால் அவருடைய புனித உள்ளம் இந்த பேதையை கண்டதினால் சலனம் அடைந்தது. என் தந்தையின் முன்னிலையில் என் விருப்பத்தை அவர் கேட்டார். நானோ சிவபெருமானே மனித உருவம் கொண்டு என்னை ஆட்கொள்ள வந்திருப்பதாக எண்ணி பரவசம் கொண்டிருந்தேன். அவரை மணந்து கொள்ள பூரண சம்மதம் என்பதை தெரிவித்தேன். எங்களுக்கு விரைவில் திருமணம் நடந்தது. அதன் பயனாக உன் பாட்டனார் இழந்திருந்த செல்வாக்கு மீண்டும் அடைந்து மழவரையர் என்ற பட்ட பெயரையும் பெற்றார். மகனே, எனக்கும் உன் தந்தைக்கும் திருமணம் நடந்த பிறகு நாங்கள் இருவரும் மனவிட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்தோம். சிவபெருமானுடைய திருப்பணிக்கே எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்வது என்றும் இருவரும் மகப்பேற்றை விரும்புவதில்லை என்றும் தீர்மானித்தோம். அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருந்தது குழந்தாய். இதையெல்லாம் உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும் என்று நான் கனவிலும் கருதவில்லை. ஆயினும் அத்தகைய அவசியம் நேர்ந்து விட்டதனால் சொல்கிறேன். கொஞ்சம் செவி கொடுத்து கவனமாக கேள். இவ்விதம் செம்பியன் மாதேவி கூறி மீண்டும் ஒரு நெடுமூச்சு விட்டார். மதுராந்தகனும் முன்னை காட்டிலும் அதிக கவனத்துடன் காது கொடுத்து கேட்க தொடங்கினான். அது என்னங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.